ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் TNPSC group 2 and group 4க்காக prepare பண்ணிகிட்ருப்பீங்க. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, சந்தை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு 7th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய இந்த லெசன் பார்க்க போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு என்னது அப்படின்னா, சந்தை அப்படின்னா என்னன்னு கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ பொருட்கள், சேவைகள் மற்றும் தகவல்களை பரிமாறிக்கொள்ளும் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட அமைப்பு தான் என்னது அப்படின்னா சந்தை. ஓகேங்களா? பொருள்களோ இல்லாட்டி ஏதாவது சேவைகளோ இல்லை ஏதாச்சும் தகவல்களோ இதை ஏதாச்சும் நீங்கள் என்ன பண்ணணும், பரிமாறிக்கொள்ள போகிறீங்க அப்படின்னா ரெண்டோ அல்லது அதுக்கு மேற்பட்ட விஷயத்தை வந்து அமைப்புகளை வந்து ரெண்டோ அல்லதுக்கு மேற்பட்ட விஷயங்களை வந்து நீங்கள் பரிமாறிக்கொள்கிறீங்க அப்படின்னா அதுதான் என்னதுன்னா அந்த அமைப்பு தான் என்னது அப்படின்னா சந்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னது அப்படின்னா, பரிவர்த்தனையில் ஈடுபடுகின்ற இரு தரப்பினரும். ஓகேங்களா? பரிவர்த்தனை என்னது, அந்த ரெண்டு பேர் ஈடுபடுறாங்களே, நுகர்வோர், விற்கிறவங்க அப்புறம் வாங்குறவங்க இருக்காங்களா. ஸோ அந்த பரிவர்த்தனையில் ஈடுபடுகின்ற இரு தரப்பினரும் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா விற்பனையாளர், வாங்குபவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பரிவர்த்தனையில் ஈடுபடுறாங்க. யார் யார் அப்படின்னா விற்பனையாளர், வாங்குபவர். நெக்ஸ்ட்டு வந்து நுகர்வோருக்கான மகாசாசனம். ஓகேங்களா? இப்போ நுகர்வோர்னா யார்? நாம தான். ஸோ நமக்கான மகாசாசனம் அப்படின்னா என்னதுன்னா, நமக்குன்னு ஒரு சட்டம் கொடுத்தா அதுதான் நமக்கு மகாசாசனமாக இருக்கும். அப்படின்னா என்னதுன்னா நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 1986. ஓகேங்களா? அப்போ நுகர்வோருக்கான மகாசாசனம் அப்படின்னா என்னதுன்னா நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 1986. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னது அப்படின்னா, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், நுகர்வோர் இப்போ 9 இருக்குது, 9க்கு அடுத்த நம்பரும் 9க்கு முந்தின நம்பரும் அப்புறம் வந்து 9 தலைகீழாக திருப்பி போட்டால் எந்த நம்பர் வருதோ அந்த நம்பரும். ஓகேங்களா? ஸோ 1986. ஓகே. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னது அப்படின்னா அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் 1955. கொரோனா டைம்லலாம் நம்ம என்ன பண்ணுவோம், அத்தியாவசிய பொருளை வாங்குறதுக்கு கூட நம்ம என்ன பண்ணுவோம், 5 5 தான் போவோம். சரியா? அப்போ பொருட்கள் வாங்குறதுக்கு, அதுவும் அத்தியாவசிய பொருட்கள் வாங்குறதுக்கு 5 5 போகிறோம். ஸோ 1955. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா சட்ட அளவீடு சட்டம். ஓகேங்களா? சட்ட அளவீடு சட்டம் இதுக்கு என்ன 2009. ஓகேங்களா? ஸோ சட்ட அளவீடு சட்டம் அப்போ காலம் முந்தி காலத்தில் இருந்தால் ஒரு சட்டை வந்து எவ்வளோவாம், 10 ரூபாவாம். ஓகேவா? 10 ரூபா கூட உங்ககிட்ட இருக்காதான். 1 ரூபா 9 ரூபா இருக்குமா, ஆனால் 1 ரூபா இருக்காதான். அப்போ சட்டை வந்து எத்தனை ரூபா, 9 ரூபா. சட்டை வந்து எவ்வளோ எத்தனை ரூபா, 9 ரூபா. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து என்னது அப்படின்னா இந்திய தர நிர்ணய பணியகம், இந்திய தர நிர்ணய பணியகம். ஓகேங்களா? இதுவும் 1986 தான். ஓகேங்களா? ஸோ அப்போ நுகர்வோர் பாதுகாப்பு சட்டமும் 1986 தான். இந்திய தர நிர்ணய பணியகம் அப்படின்னா 1986 தான். ஓகேங்களா? அல்லது இப்படி கூட ஏன் வச்சுக்கலாம், பணியகம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ நீங்கள் பணி செய்கிற வேலை செய்கிற ஒரு இடம்னு வச்சுக்கோங்க. காலையில் 8 மணிக்கு போகணும் அப்படின்னா 6 மணிக்கு விட்டுருவாங்க. ஸோ அப்போ 1986. நெக்ஸ்ட் வந்து என்னென்னா நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 1986. ஸோ அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்னது அப்படின்னா கருப்பு சந்தைப்படுத்துதல் தடுப்பு மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் பராமரிப்பு பொருட்கள் சட்டம். ஓகேங்களா? இது அத்தியாவசிய பொருட்கள் சட்டங்கிறது 5 5 வாங்குகிறோம். அத்தியாவசிய பொருட்களை வந்து பராமரிப்பு பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து பராமரிப்பு பண்ணால் இப்போ அந்த பாட்டிலாம் என்ன பண்ணுவாங்களா, அந்த பராமரிப்புலாம் நல்லா பண்ணுவாங்க, நல்லா பாதுகாப்பாக வைக்கணும். அது அந்த பாட்டிக்கு வயசு எத்தனையா, 80 வயசு. ஸோ நமக்கு 80 வயசு ஆகிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அத்தியாவசிய பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணுவோம், பராமரிப்பு பண்ணுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னது அப்படின்னா 1 கோடி ரூபாய்க்கும் குறைவான மதிப்புமிக்க நுகர்வோர்கள் குறைகளை தீர்க்க முயலும் ஆணையம் என்னது அப்படின்னா, அதாவது 1 கோடி ரூபாய்க்கு குறைவாக இருக்கணும், 20 லட்சத்துக்கு அதிகமாக இருக்கணும். ஓகே, அப்போ 20 லட்சத்துலேருந்து 1 கோடி வரைக்கும் அந்த மதிப்புள்ள ஏதாவது நுகர்வோர்கள் ஏதாச்சும் குறை, அவங்களோட குறைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து தீர்க்கணும் அப்படின்னா அந்த ஆணையத்துக்கு பேர் என்னது அப்படின்னா SCDRC. SCDRC. ஓகேங்களா? So state consumer disputes redressal commission. ஓகேங்களா? Okay, state consumer disputes redressal commission. Next இதுக்கு பேர் தமிழ் என்னென்னா, ஸ்டேட்னா என்னது, மாநிலம். ஸோ மாநில அளவில் நுகர்வோர் குறைதீர் ஆணையம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா இது என்ன சொன்னோம், 1 கோடியிலேருந்து 20 லட்சம் வரைக்கும். இது வந்து 20 லட்சம் அளவுக்கு. ஓகேங்களா? அதுக்கு கிட்டத்தட்ட இருக்கும்னா 20 லட்சத்துக்கு கம்மியாக. ஸோ அந்த அளவிலான குறைகளை வந்து தீர்க்கக்கூடிய ஆணையம் வந்து என்னென்னா இது வந்து மாவட்ட அளவில், இது மாநில அளவில். ஸோ அப்போ வந்து district consumer disputes redressal commission, மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன, இந்திய பாராளுமன்றத்தில் ஒரு மைக்கேல் என்று அழைக்கப்படும் நுகர்வோர் பாதுகாப்பு மசோதா நிறைவேற்றப்பட்ட ஆண்டு. நம்மளுடைய இந்திய பாராளுமன்றம் இருக்குல்ல, பார்லிமெண்ட்டில், அங்கே ஒரு மைக்கேல் அப்படின்னு சொல்லி நுகர்வோர் பாதுகாப்பு மசோதாவை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, நிறைவேற்றிருப்பாங்க. ஸோ அது எப்போ அப்படின்னா 2019 ஆகஸ்ட்டு. ஓகேங்களா? 2019 ஆகஸ்ட்டு.
ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மை கல் ஆகஸ்ட்டு 19. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? 20 19. ஓகேங்களா? இப்போது மைக்கேல் இருக்கா, ஒரு கல். மைக்கேல்னா என்னது? என்னோட கல். ஓகேங்களா? என்னோட கல் மொத்தம் 20 கல் இருந்துச்சாம். இப்போ வந்து என்னதுன்னா 19 கல் ஆயிட்டு. ஓகேங்களா? ஒரு கல் போயிட்டு அந்த ஒரு மைக்கேல் தான் இந்த கல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 20ல் 19, ஒரு 19 போயிடுச்சு, அந்த 19 தான் இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆகஸ்ட்டு. ஓகேங்களா? ஸோ இது 9ன்னு வந்திருக்கா, ஸோ 8வது மாதம் இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து எதுலேருந்து எதுக்காக இதை கொண்டு வந்தாங்க அப்படின்னா, பழைய நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இருக்குல்ல, அதாவது 1986, அதில் சில மாற்றத்தை கொண்டு வரதுக்காக தான் இந்த 2019 ஒரு மைக்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நுகர்வோர் பாதுகாப்பு மசோதா வந்து நிறைவேற்றிருப்பாங்க 2019. எதுக்காக அப்படின்னா, பழசாக இருக்கக்கூடிய பாதுகாப்பு சட்டமாக இருக்கக்கூடிய 1980 அதில் வந்து சில மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா, தவறான விளம்பரத்திற்காக மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் ஒரு உற்பத்தி, இப்போ யாராவது ஒரு தவறான ஏதாவது ஒரு விளம்பரத்துக்காகவோ மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் ஒரு உற்பத்தியாளர் அல்லது ஒப்புதல் அளிப்பவருக்கு விதிக்கக்கூடிய தண்டனை என்னது அப்படின்னா 10. இப்போ யாராவது ஏதாவது தவறான ஏதாவது விளம்பரத்தில் வந்து இது பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, உற்பத்தியாளரோ அல்லது யாராவது அதுக்கு ஓகே சொல்லிட்டு செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் வந்து என்ன தண்டனை கொடுக்கும் அப்படின்னா 10 லட்சம் கொடுக்கணும், இல்லைன்னா 2 வருஷம் சிறை இருக்கணும் அப்படின்னு. இல்லை அவங்க சொல்லாமல் மறுபடியும் மறுபடியும் அதே குற்றத்தை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, உற்பத்தியாளர்கள் வந்து அதே குற்றத்தை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்கன்னா 50 லட்சம் கொடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் 5 வருஷம் சிறையில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவின் நுகர்வோர் நீதிமன்றங்கள் என்னென்னலாம் இருக்குன்னு பார்க்கலாமா? தேசிய அளவில் இருக்குது, மாநில அளவில் இருக்குது, மாவட்ட அளவுலையும் இருக்குது. ஸோ நுகர்வோர் நீதிமன்றங்களே உச்ச அமைப்பு. இப்போ நுகர்வோருக்குமே இப்போது நமக்கே நிறைய நீதிமன்றம் இருக்குது, மாவட்ட நீதிமன்றம்லாம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து உயர் நீதிமன்றம் இருக்குது, உச்ச நீதிமன்றம் தான் இருக்கிறதே அதிகமாக இருக்குது, ஒரு ஹை லெவல். ஸோ அதே மாதிரி நுகர்வோர் நீதிமன்றங்களுக்கும் ஒரு உச்ச நீதி அமைப்பு இருக்குது. அது என்னதுன்னா தேசிய அளவில். ஸோ தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையம் இப்போ வந்து நியூ டெல்லியில் இருக்குது. ஸோ இதை வந்து யார் வந்து ஹெட்டாக இருந்து இது பண்ணுவா அப்படின்னா, உச்சநீதிமன்றம் இருக்குல்ல, அதில் வந்து நீதிபதியாக இருந்திருப்பார்ல, ஸோ அவர் ரிட்டையர்ட் ஆகியிருந்தாருன்னா அவர் இங்கே வருவார். ஓகேங்களா? இது வந்து மிக உயர்ந்த மேல்முறையீட்டு நீதிமன்றம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையம் இருக்குல்ல, அதாவது இந்த பார்த்தீங்களா? ஸோ அது வந்து எப்போ வந்து அமைக்கப்பட்டது அப்படின்னா எட்டி எட்டி அமைக்கப்பட்டது அப்படின்னு வச்சுக்கோங்க. தேசிய அளவில் செய்யணும் அப்படின்னா அது எவ்வளோ தூரம் நம்ம எட்டி போகணும். ஸோ அப்போ எட்டி எட்டி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து எதன்படி அமைக்கப்படுதுன்னா 1986 நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இருக்குல்ல, அதன்படி தான் இந்த இதை அமைச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சந்தையுடைய இரு பிரிவுகள் பார்த்தீங்கன்னா ஒன்று தயாரிப்பு, இன்னொன்று காரணி. ஓகேங்களா? தயாரிப்பு, இன்னொன்று என்னது? காரணி.
ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னன்னா, புவியியல் இருப்பிடத்தின் அடிப்படையில் சந்தையை எப்படி வகைப்படுத்துகிறாங்க. இருப்பிடம்னா என்னது? பிளேஸு சம்மந்தமாக. ஒன்று உள்ளூர் சந்தை, உள்ளூருக்குள்ளேயே. பிராந்திய சந்தை, அதாவது மாநிலத்துக்கு இடையில. தேசிய சந்தை, தேசிய அளவில். சர்வதேசம், உலக அளவில். இந்த மாதிரி இருப்பிடத்தை பொறுத்து சந்தையை டைப்ஸ் பிரிச்சிருக்காங்க. அடுத்து நேரம், டைமை பொறுத்து என்ன பண்ணியிருக்காங்க, பிரிச்சிருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலாமா? மிக குறுகிய கால சந்தை, குறுகிய காலத்தில், அப்புறம் நீண்ட கால சந்தை. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பரிவர்த்தனை அடிப்படையில் ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து உடனடி, இன்னொன்று வந்து எதிர்கால சந்தை. உடனடியில் பார்த்தீங்க அப்படின்னா பரிவர்த்தனை வந்து எந்த ஒரு கடன் முறையும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இது எதிர்காலம் பார்த்தீங்க அப்படின்னா கடன் அடிப்படையில் இருக்கும். ஓகேங்களா? கடன் அடிப்படையில் பரிவர்த்தனை வந்து நடக்கும். நெக்ஸ்ட் வந்து ஒழுங்குமுறை அடிப்படையில் எதெல்லாம் சந்தையை வந்து எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா ஒழுங்குபடுத்தப்பட்ட மற்றும் கட்டுப்பாடற்ற சந்தைன்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. ஒழுங்குபடுத்தப்பட்ட மற்றும் கட்டுப்பாடற்ற சந்தை. ஸோ நெக்ஸ்ட் வந்து போட்டியின் தன்மை அடிப்படையில், இப்போ ஒரு போட்டி நடவடிக்கைகள் நடக்குது அப்படின்னா அதோட தன்மை அடிப்படையில் டைப்ஸாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து முற்றுரிமை, இன்னொன்று வந்து ஏகபோக போட்டி, இன்னொன்று வந்து ஒலிகோபோலி. ஓகேங்களா? ஸோ வந்து இப்போ தரம் குறைவான இப்போ ஏதாவது தரம் குறைஞ்ச அளவு வெளிப்புற பொருட்கள் இருக்குல்ல, அதை வந்து ஏதாவது உயர்ந்த தரமான பொருட்களோட சேர்ந்து மிக்ஸ் பண்ணி கலக்கிறதுக்கு பேர் என்னது? கலப்படம். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 1986, சட்ட 2009, இந்திய தர நிர்ணய பணின்னு என்ன சொல்லியிருக்காங்க? 8 மணிலேருந்து 6 மணி வரை. ஓகேங்களா? பங்குச்சந்தை அப்படின்னா என்னது அப்படின்னா ஒழுங்குபடுத்தப்பட்ட சந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. பங்குச்சந்தைனா என்னது? ஒழுங்குபடுத்தப்பட்ட சந்தை. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னதுன்னா பொருட்களின் அளிப்பு நிலையானது மிக குறுகிய கால சந்தை. ஓகேங்களா? இப்போ அந்த குறுகிய, மிக குறுகிய, குறுகிய, நீண்ட கால சந்தை பார்க்க போகிறோம். இது வந்து பொருட்களின் அளிப்பு வந்து நிலையானது. மிக குறுகிய அப்படின்னா அது வந்து நிலையானது. அளிப்பை சற்று மாற்றி அமைத்து கொள்ளும் சந்தை வந்து என்னென்னா குறுகிய காலம். இந்த அளிப்பை வந்து கொஞ்சம் மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னா அது குறுகிய காலம். விநியோகத்தை எளிதாக அப்படின்னா நீண்ட காலம். எளிதுன்னா நீண்ட காலம், நிலையானதுன்னா மிக குறுகியது, மாற்றி அமைக்கணும்னா குறுகியது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கடன்முறை இல்லாத சந்தை அப்படிங்கிறது வந்து உடனடி சந்தை. கடன்முறை இல்லாத சந்தைங்கிறது என்னது? உடனடி. ஓகேங்களா? ஸோ கடன் அடிப்படையில் பரிவர்த்தனை நடைபெற இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து எதிர்காலம். ஏன்னா எதிர்காலத்தில் நம்ம கண்டிப்பாக கையில் கடன் வாங்க தான் செய்வோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏகபோக போட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த சொல்லை அறிமுகப்படுத்தினது யார் அப்படின்னா 1930 பேராசிரியர் எட்வர்ட். நெக்ஸ்ட் வந்து ஒலிகோபோலி அப்படின்னு சொல்லி அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அதுனா எந்த மொழி சொல் அப்படின்னா கிரேக்க மொழி சொல். ஒலினா சில, போலினா கட்டுப்பாடு. நெக்ஸ்ட் வந்து முறையற்ற வணிக நடவடிக்கைகளுக்கு மற்றும் சட்ட ரீதியான நடவடிக்கைகளுக்கு ஏற்றது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா, யாராவது முறையற்ற வணிக நடவடிக்கைகளோ இல்லை சட்ட ரீதியான ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒன்று வந்து இப்போ இதெல்லாம் வந்து வணிக நடவடிக்கை முறையானது முறையற்றதுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது அப்படின்னா, இப்போ வந்து ஏதாவது ஒரு பொருளை வந்து அவங்க நீங்கள் வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா மறுபடியும் நாங்கள் என்ன பண்ண போகிறோம், ரிட்டர்ன் பண்ண மாட்டோம். அப்போ வந்து இது வந்து என்னது முறையற்ற வணிக நடவடிக்கை அப்படி தானே. அது மாதிரி நீங்கள் பணத்தை கொடுத்துட்டீங்க அப்படின்னா பணத்தை ரிட்டர்ன் கொடுக்க மாட்டோம். ஸோ அப்போ இதுவும் முறையற்ற வணிக நடவடிக்கை, எந்த எக்ஸ்சேஞ்சும் பண்ணி தர மாட்டோம். அப்போ இதுவும் வந்து என்னது ஒரு வணிக நடவடிக்கை, முறையற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து நுகர்வோர் பாதுகாப்பை ஊக்குவிக்கக்கூடிய அரசு நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா TRAI, அப்புறம் DRDAI, இது IR sorry. Next வந்து இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம். இப்போ வந்து பாதுகாப்பு, நமக்கு நுகர்வோருக்கு பாதுகாப்புனா என்ன பண்ணுவோம், தொலைத்தொடர்பு ஃபோன் பண்ணி கேட்போம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ தொலைத்தொடர்பு. ஆயுள் காப்பீட்டு ஒழுங்குமுறை இந்தியாவின் மேம்பாட்டு ஆணையம். ஓகேங்களா? ஸோ நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது 1986 அக்டோபர். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது வந்து 1980 டிசம்பர், அக்டோபர் ஒரு மாதம் கழிச்சு டிசம்பர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து நுகர்வோர் உரிமைகள் என்னென்னு பார்க்கலாம். அடிப்படை தேவைக்கான உரிமை, பாதுகாப்புக்கான உரிமை, தகவல் அறியும் உரிமை, தேர்ந்தெடுக்கும் உரிமை, பிரதிநிதித்துவ உரிமை, குறைதீர்க்கும் உரிமை, நுகர்வோர் கல்வி மற்றும் உரிமை, தூய்மையான சுற்றுச்சூழலை பெறுவதற்கான உரிமை. ஸோ நெக்ஸ்ட் வந்து தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையம் இருக்குல்ல, அந்த அமைப்பு நிறுவிய அமைப்பு என்னன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் நிறுவியிருக்கு. ஸோ 1 கோடி ரூபாய்க்கான அதிகமாக மதிப்புமிக்க நுகர்வோர் குறைகளை வந்து தீர்க்கணும்னா எங்கே இதில் போகணும், தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையத்துக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னென்னா தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையம் இருக்குல்ல, ஸோ இந்தியாவோட ஒரு பகுதியான டேஸ் ஆணையம்னு சொல்கிறாங்க. தேசிய அப்படிங்கிறத வந்து இங்கே என்ன சொல்கிறாங்க, நீதி அப்படின்றாங்க, நீதி ஆணையம்னு சொல்கிறாங்க. சிறிய மாநிலங்களை இணைக்கும் பகுதியாக உள்ள சந்தை அப்படின்னா பிராந்திய, அதாவது மாநில சந்தை, மாநிலம் வந்துட்டு. ஸோ அப்போ இதுவும் பிராந்திய மாநிலம். புதிய நுகர்வோர் சட்டம் வந்து எத்தனை வருஷத்துக்கு மேலான பிறகு ஒரு சட்டமாகும் அப்படின்னா 30 வருடங்களுக்கு. நுகர்வோர் பாதுகாப்பை உருவாக்கும் அரசு பார்த்தீங்க அப்படின்னா தொலைத்தொடர்பு மற்றும் ஒழுங்கு ஆணையம். இழப்பீடு வந்து 1 கோடிக்கு மேலே இருந்துச்சுன்னா தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையம். 20 லட்சத்துக்கு மேலே அப்படின்னா மாநில, அதுக்கப்புறம் 20 லட்சத்துக்கு வர கம்மியாக அப்படின்னா மாவட்ட அளவு. ஏகபோக போட்டியின் கோட்பாடு பார்த்தீங்க அப்படின்னா யார் இது பண்ணா அப்படின்னா பேராசிரியர் எட்வர்ட் எச். நுகர்வோருடைய உரிமைகளை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்ட அரசாங்கம் வழிமுறைகளுடைய ஒரு அம்சம் பார்த்தீங்கன்னா நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம். உங்களோட உரிமைகளை பாதுகாக்கணும் அப்படின்னா அதுக்கு என்னது நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம். தகவல் அறியும் சட்டம் பார்த்தீங்க, தகவல் அறியும் சட்டம் பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் 12 2005 சரிங்களா? ஸோ இப்போ வந்து என்ன பார்த்துட்டோம் அப்படின்னா சந்தை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு இதை பார்த்தாச்சு. ஸோ ஆக்சுவலாக இதில் வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, புக்கை பார்த்து பார்த்து நோட்ஸ் எழுதலை. ஸோ இதில் வந்து என்ன பண்ணேன், வேறு ஒரு சேனலை வந்து நான் என்ன பண்ணேன், ரெஃபர் பண்ணி எழுதிக்கிட்டேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 40 கொஸ்டின்ஸ் பண்ணாங்க. ஒரு லேடிஸ் வந்து இது பண்ணாங்க. ஸோ எனக்கு இது கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு இந்த இது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இந்த இதை நான் சூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ இதுக்கு வந்து சமத்துவம் லெசன் வந்து இதுக்கு அடுத்து வரும். இதை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நான் வந்து நோட்ஸ் எழுதுனது தான். ஓகேங்களா? ஸோ இது வந்து லேட் ஆகிடுச்சி, ஏன்னா நெக் கொடுக்க வேண்டிய லெசன். ஸோ அது லேட் ஆகிடுச்சு அப்படிங்கிறனால தான் நான் இப்படி சூஸ் பண்ணேன். பட் இந்த இது வந்து நான் எடுத்த நோட்ஸு. ஓகேங்களா? ஸோ இந்த நோட்ஸ் வந்து உங்களுக்கு இதோட இந்த லெசனோடைய, அதாவது சமத்துவம் லெசன் அதுக்கு அடுத்து வரும்ல, அதுக்கு அடுத்த வீடியோவோட இந்த இதோட உங்களுக்கு வந்து என்னதுன்னா 7th standard polity finished ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த 2 வீக்குக்குள்ளே என்ன பண்ணுங்கள், படித்து முடிச்சிருங்க. அதாவது 2 வீக்கான 6th 7th polity இருக்குல்ல, ஸோ இதுக்கு படித்து டெஸ்ட் எழுதுறதுக்காக ஒரு டே வந்து சொல்லுவேன். ஓகேங்களா? அது சாட்டர்டே சண்டேக்குள்ளே நான் சொல்லுவேன். ஸோ அதனால் என்னோடய சேனலை வந்து ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக காமிக்கும். ஓகேங்களா? Okay, bye.